ராமநாதபுரத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் ஏர்வாடி பகுதியில் சுற்றுச்சுவர் மற்றும் மரம் விழுந்துள்ளது. கடல் சீற்றம் காரணமாக கடல்நீர் உள்ளே புகுந்து கடற்கரை ஓரத்தில் இருந்த பல லட்சம் மதிப்பிலான மீன்பிடி வலைகள் கடலுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட கேட்கலாம். சோனை முத்தன், வணக்கம். தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் எவ்வாறு காட்சியளிக்கிறது? ஏற்கனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளா மேற்கொண்டிருக்காங்களா? மீட்பு படையினர் விரைந்திருக்காங்களா? என்ன நிலவரம்?
வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை மற்றும் சூறாவளி காற்றின் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பலவிதமான இன்னல்களையும் பாதிப்புகளையும் ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் அருகே இருக்கக்கூடிய இந்த ஏர்வாடி தர்கா பகுதியில் இருந்தக்கூடிய ஒரு சுற்றுச்சுவர் மற்றும் பெரிய மரமானது சாய்ந்து பெரும் பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தியிருந்த நிலையிலும், ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே இருக்கக்கூடிய அந்த இருமேனியா பக்கத்துல இந்த அழகாத்தா வலசை என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய மீனவ கிராமத்துல வந்து நேற்று நள்ளிரவு முதல் கடுமையான சூறாவளி காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு காரணமாக அந்த கடல் நீர் கடல் நீரானது கிராமத்துக்குள் புகுந்தது. இதனால வந்து அந்த கரையோரங்களில் இருக்கக்கூடிய அந்த குடிசைகளில் வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி வலைகளானது கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டும் ஆங்காங்கே சிதைந்து கிடக்கிறதுனால பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான அந்த வலைகளுமானது சேதப்படுத்தப்பட்டு சேத சேதமாகி இருக்கிறது. இதனால் வந்து அந்த மீனவர்கள் வந்து கடுமையான வேதனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். மேலும் தற்போது வரை வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கடலோர கிராமங்களான ராமேஸ்வரம், மண்டபம், தங்கச்சிமடம், பாம்பன், உச்சிப்புளி, எருமேனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலுமே இந்த கடலானது கடுமையான சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் மரங்கள் வந்து கடுமையாக ஆங்காங்கே விழுகக்கூடிய ஒரு காட்சியும் தற்போது வரை பல இடங்களிலிருந்து தகவலானது வெளியாகி இருக்கிறது. மழையும் வந்து நேற்று நள்ளிரவு முதல் தற்போது வரை விடாது பெய்து வருவதனால பொதுமக்கள் மற்றும் மீனவர்கள் வந்து கடுமையான அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். மேலும் வந்து மீனவர்கள் இது தற்போது வரை மீன்பிடிக்க கடலுக்குள் செல்ல முடியவில்லை என்பது ஏற்பட்டிருக்கிறது. வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு கடுமையான சூழலும் நிலவி வருகிறது.
ரைட், தகவல்களுக்கு நன்றி சோனை முத்தன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.